எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை நீர் பாய்ச்சலான தோட்டமாக மறுரூபப்படுத்த விரும்புகிறார். ஐயோ, நான் காய்ந்து போயிருக்கிறேன், என் வாழ்க்கை காய்ந்து போயிருக்கிறது, வறட்சியாக இருக்கிறது, எல்லாம் முடிந்து விட்டது, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை என்று தவித்து போய் விழுந்து கிடக்கிறீர்களா? கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல இருக்கும்படி செய்வார். ஏசாயா 58:11. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சியை சொல்லுகிறேன், கேளுங்கள். மகேந்திரன் ஆண்டவரை அறியாதவர், இயேசுனா யாருன்னே தெரியாது, குடி பழக்கத்திற்கு ஆளாயிருந்தார். இளம் வாலிபன், பெற்றோருக்கு அடங்கவே மாட்டார். பயங்கர வேதனையான சூழ்நிலை, குடும்பத்திலே பயங்கர வேதனை. இந்த நிலைமையில் அவருடைய உறவினர் ஒரு நாள் அவரை இழுத்துக்கொண்டு இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு கொண்டு வந்தார். அங்கு வந்து அவரை இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளராக என்ரோல் பண்ணினார். ஜெப வீரர்கள் ஜெபித்தார்கள். அவருக்கு என்னன்னே புரியல. ஆனால் ஒரு தெய்வீக சமாதானம் அவரை நிரப்பியது. அன்றிலிருந்து அந்த சமாதானம் அவரை நிரப்பி கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் ஜெபகோபுரத்திலே இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளருக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது அந்த இளம் பங்காளருக்காக ஜெபம் செய்கிறோம். ஆண்டவர் இளம் பங்காளரை உலக தீங்கிலிருந்து காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு ஞானத்தை தர வேண்டும், அவர்கள் எதிர்காலம் செழிக்க வேண்டும் என்று வேதத்திலே 1 நாளாகமம் 4:10 படி ஜெபம் செய்கிறோம். அதோடு கூட அவருடைய காணிக்கையும் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் எடுத்து அவர்களை ஆண்டவன் ஆசீர்வதிக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் மூலம் எத்தனை லட்சம் மக்கள் பாக்கியம் பெறுகிறார்கள். அந்த ஆசீர்வாதம் எல்லாம் இளம்பங்காளர் மீது இறங்கும்படி ஆண்டவர் செய்கிறார். இந்த வாலிபனுடைய வாழ்க்கை அப்படியே மாறிப்போனது. குடியெல்லாம் மறைந்தது. தொழிலில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். மிஷின்களை வாங்கி விற்கும் தொழிலை செய்து கொண்டிருந்தார். அதில் ஏகப்பட்ட கடன். மிஷின் வாங்கியவர்கள் பணம் கொடுக்கவே இல்லை. மிகுந்த கஷ்டம். அதோடு கூட அவருக்கு ஆண்டவரை குறித்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், ஆண்டவர் சேவையை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையும் இருந்தது. அப்பொழுது சாயர்புரத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்திற்கு வந்திருந்தார். அங்கு நான் பிரசங்கம் செய்துவிட்டு ஜனங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மத்தியிலே மேடையிலிருந்து அவருடைய பெயரை அழைத்தேன். மகேந்திரன், நீ மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறாய், எந்த திசையில் போவது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறாய், எல்லாம் இருளாக இருக்கிறது, உலகத்தில் நான் இனி எப்படி வாழ முடியும் என்று சொல்லுகிறாய். ஆண்டவருடைய கரம் நிறைவான பலனை உனக்கு கொடுக்கும்படி உன் மீது இறங்குகிறது, உனக்கு திறந்த வாசலை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அன்பு சகோதரன் மகேந்திரன், பல காரியங்களில் நீங்கள் குழப்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எந்த திசையில் போவதென்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லாம் இருளாய் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு ஒரு குழப்பம், எங்கு கால் எடுத்து வைப்பதென்று தெரியவில்லை. மிஸ்டர் மகேந்திரன், ஆண்டவருடைய கரம் உங்கள் மீது இப்பொழுது இறங்குவதை பார்க்கிறேன். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவருடைய கரம் உங்கள் மீது இப்பொழுது இறங்கி வருவதை பார்க்கிறேன். நிறைவான பலன், ஞானம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் திரும்பி போகும் பொழுது ஆண்டவர் தீர்மானம் பண்ணின வாசல் திறக்கும், நீங்கள் செழிப்பீர்கள். அந்த வார்த்தை, தீர்க்கதரிசன வார்த்தை வந்தவுடன் அவருக்குள் மிகுந்த சமாதானம் அவரை நிரப்பியது.
என் பேர் மகேந்திரன். ஆண்டவர் என் பேரை சொல்லி அழைச்சும் பயங்கரமாக உடம்பெல்லாம் புல்லரிச்சிட்டு கண்ணீர் வந்துச்சு. ரொம்ப ஒரு சமாதானம் சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நான் நிறைய பேர் நிறையா தொழிலுக்காக நான் பிஸ்னஸுக்காக பணம் போட்டேன், எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க. ரெண்டாவது அதெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை வேதனை தெரிஞ்சிச்சு, ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி எங்கே போனே தெரியல, எது போல் இருட்டாக இருந்துச்சு. சில நேரங்களில் கூட தவறுதலான முடிவு கூட எடுத்திருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் அதை நான் அனுமதிக்கலை. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஐயா.
என்ன ஆச்சரியம்! 4 மாதங்களில் வர வேண்டிய பணமெல்லாம் வந்தது. எல்லா கடனையும் திரும்பி செலுத்தி விட்டார், கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிவிட்டார் என்று சந்தோஷமாக மகிமையாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் அதை ஆண்டவர் செய்வார். வறட்சியான உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் நீர் பாய்ச்சலான தோட்டமாக என்று மாற்றுவார். தைரியமாயிருங்கள். God will build you up. ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, என் வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது, வறட்சி, கடன், பிள்ளைக்கு குடி என்று இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று தவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவர் கண்ணீரையும் பாரும்.
குடியினாலும் பாவ பழக்கங்களினாலும் அடிமைத்தனத்தினாலும் கட்டப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் இன்று விடுதலையாகும்படி கட்டளையிடுகிறேன், விடுதலையாகும்படி கட்டளையிடுகிறேன். விசேஷமாக பங்காளர்கள் வாழ்விலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். அப்பா, ஒரு விடுதலையை தாரும் அப்பா, தாரும் அப்பா, தாரும். அவர்கள் விடுதலையாகட்டும், அது வெளிச்சத்திற்குள் வரட்டும் அப்பா. மனம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். கர்த்தருடைய ரட்சிப்பை, இயேசுவின் ரட்சிப்பை அனுபவிக்கட்டும் அப்பா, அனுபவிக்கட்டும். உமது வல்லமை விளங்கட்டும். புது மனுஷனாக புது மனுஷியாக என்று மாற்றும். இருளெல்லாம் நீங்கட்டும். தெய்வீக சமாதானம் வரட்டும் ஆண்டவனே, வரட்டும். பரிசுத்தமாய் மாறட்டும். குடும்பத்தில் அத்தனை பேரும் அந்த ரட்சிப்புக்குள் வரட்டும், வரட்டும் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசுப்பா. தகப்பனே, கடனினால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள், வரவேண்டிய பணம் வராததினால் தவித்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவருக்கும் உதவி செய்யும். விசேஷமாக வியாபாரத்தில் உதவி செய்யும். எல்லா கடனையும் திரும்பி செலுத்திவிட அவர்களுக்கு தயவு செய்து பணமெல்லாம் கையிலே வரும்படி செய்யும் அப்பா, செய்யும். இந்த நாளில் செய்யும் இயேசுப்பா, செய்யும். ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைக்கிறோம் அப்பா, வைக்கிறோம் அப்பா, வைக்கிறோம் அப்பா. உமது வெளிச்சம் இறங்குவதற்காக மக்கள் நன்றி. சீர்காழி, உங்களுடைய உறுப்புகள் எல்லாம் அழிந்து போய் கொண்டிருக்கிறது, கெட்டு போய்விட்டது. பணம், ஏகப்பட்ட பணம் திரும்பி செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. வர வேண்டிய பணமும் இருக்கிறது. இருளின் அதிகாரம் உங்களை வாட்டுகிறது. இயேசு உங்களை விடுவிக்கிறார். அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்குகிறது. Thank you Lord. அவர்களை விடுவியும் இயேசுப்பா, விடுவியும். எல்லா பாக்கியமும் வரட்டும். அப்படி பாடுபடும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உதவி செய்யும், அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும். வாழவையும், வாழவையும், வாழவையும். எஸ் லார்ட், வாழவையும். இருளின் அதிகாரமெல்லாம் மறையட்டும். சமாதானத்தின் வெளிச்சம் அவர்களுக்குள் இறங்கட்டும் அப்பா. நன்மை பெருகட்டும். அப்படியே ராஜா, தயவாக சுவாமி, இந்த நாளிலும் இளம் பங்காளர்கள் ஒவ்வொருவரையும் உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபித்தருளும். வல்லமையான கிரியைகளை அவர்களுக்காக நடப்பித்து அவர்களை உயர்த்தும், உயர்த்தும். படிப்பிலும் வேலையிலும் உயர்த்தும். ஆண்டவனே, நான் உமக்கு சேவை செய்ய வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும், அவர்களை வாழவையும், அவர்களை செழிக்கச் செய்யும். வல்லமையான கிரியைகளை அவர்கள் மூலம் நடப்பித்தருளும். ஆசீர்வாதமாய் உபயோகப்படுத்தும் அப்பா, உபயோகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை மனம் மகிழ்ச்சியினால் நிரப்பி நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக வைப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இளம்பங்காளர் திட்டத்தில் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் உறவினர்களையும் இன்றே சேர்த்து விடுங்கள். அவர்கள் பாக்கியம் பெறட்டும், பாக்கியம் பெறட்டும். அதற்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா வெப்சைட்டுக்கு போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஜெபகோபுரங்கள் அதற்காக உங்களுக்கு திறந்திருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரத்தில் நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபிக்கிறோம். வாருங்கள், பாக்கியம் பெறுங்கள்.